புத்தகம் வாங்கி படிக்கிறதுக்கு இல்ல, நுழைஞ்சோடனே அம்மா சொல்லுவாங்க, சாப்பிட்டேயாப்பான்னு கேட்பாங்க. அவங்களுக்கு தெரியும் எப்படியும் சாப்பிடாம தான் வருவான். சாப்பிடலாமா, முதல்ல ஒரு காஃபி குடிப்பா, அப்புறம் சாப்பாடு போடுவாங்க. இன்றைக்கும் பேராசிரியர் சேட்சந்திரன் ஐயா மயிலாடுதுறையில் இருக்கிறார். நான் எந்த இடத்துக்கு எவ்வளவு பெரிய பாராட்டு வந்தாலும் முதல் பாராட்டு அந்த மனிதருக்கு தான். அதற்கப்புறம் தாமோதரன் ஐயா இருக்காங்க, மன்சூர் ஐயா இருக்காங்க, என் வாழ்க்கையை வடிவமைத்த நிறைய பேராசிரியர்கள் இருக்காங்க. ஆனா எனக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி என்ன தெரியுமா, இங்கிருந்து மயிலாடுதுறைக்கு போறேன். வேணாம், பரவாயில்ல சார், நோ ப்ராப்ளம். வேற சிந்தி பேசினேன்னு ஒரு வரலாறு இருக்கட்டும். இது வேற இறங்கிட்டேன், ரொம்ப தாழ்மையான மைக்கு போல இருக்கு, கரெக்டா இருக்கிறேன். எனக்கு என்ன பெரிய மகிழ்ச்சினா, மயிலாடுதுறையும் மாயவரமும் ஒண்ணுன்னு தெரியாம நான் ஊருக்கு போடுவேன். இங்க எத்தனை பேருக்கு தெரியும் மயிலாடுதுறையும் மாயவரமும் ஒண்ணுன்னு? ஒரு 30 கடந்தவர்கள், 40 கடந்தவர்களுக்குலாம் தெரியும். பல குழந்தைகளுக்கெல்லாம் ஊர் பேரு அதுக்கெல்லாம் பாவம் இந்த உலகத்துல தான் இருக்கு, சின்ன உலகம் தானே, போகும்போது தெரிஞ்சு. அந்த மாதிரி போய் இறங்குனவன் நான். எனக்கான வாழ்க்கையை காமிச்சவரு எங்க ஐயா. கல்லூரி வாழ்க்கையில எனக்கான கவிதை எங்க ஐயா மட்டும்தான். ஆனா என் வாழ்க்கைக்கான கவிதை எங்க அம்மா தான். காதே கேட்காத என்னுடைய தாய் தான் எல்லார் காதுகளுக்கும் சென்று சேருகிற பேச்சை எனக்கு பரிசாக கொடுத்தவர், தமிழை எனக்கு பரிசாக கொடுத்தவர். எப்பயுமே எங்க அம்மா நினைச்ச ஆச்சரியமா இருக்கும். காதுகள் கேட்காது, எவ்வளவு அற்புதமான விஷயம் காது கேட்கறதுங்க அது. அதுவும் பிறவியிலிருந்தே காது கேட்காதுன்னா அந்த சுமை பெருசா தெரிஞ்சிருக்காது. நடுவுல அண்ணனை அவங்களுடைய வயிற்றுல சுமந்து இருக்கிறப்ப ஒரு காய்ச்சல் வந்து காது கேட்காம போச்சு. எல்லாம் கேட்டுக்கொண்டிருந்த காதுகள் ஒரு நாள் திடீரென எதுவும் கேட்காமல் போன மாதிரி ஒரு சோகம் உலகத்துல எதுவுமே கிடையாதுன்னு எங்க அம்மா அதை மட்டும் சொல்லுவாங்க. உங்க அம்மாவுக்கு பாட்டு அவ்வளவு நல்லா பிடிக்கும்டா மகேஷ், தெரியுமா? அவ்வளவு நல்லா அம்மா பாட்டு கேட்பேன், எனக்கு அவ்வளவு பிடிக்கும், நான் எங்க போனாலும் என் கூட பாட்டு இருந்துகிட்டே இருக்கும் அப்படின்னு அடிக்கடி சொல்லிட்டே இருப்பாங்க எங்க அம்மா. ஆனா இன்னைக்கு பாட்டே கேட்க முடியல, எதுவுமே கேட்க முடியலம்பாங்க. இன்னைக்கும் நான் தொலைக்காட்சியில பேசுறப்ப, டிவியில ப்ரோக்ராம் பண்றப்ப, இல்ல புத்தக திருவிழா வீடியோக்களை எங்க அண்ணனோ என்னுடைய மனைவியோ என் அம்மாட்ட போட்டு காமிக்கிறப்ப முழுமையா உட்கார்ந்து பார்ப்பாங்க. அவங்களுக்கு கேட்கறது கேட்கலையே அப்படிங்கிற வருத்தத்தை விட என் மகன் மிகப்பெரிய மேடையில் பேசுகிறான் என்கிற மகிழ்ச்சியோடு 1 மணி நேரம் வீடியோவும் பார்ப்பாங்க, 1.5 மணி நேரம் வீடியோவும் பார்ப்பாங்க, 3 மணி நேரம் ப்ரோக்ராம்னாலும் பார்ப்பாங்க. ஆச்சரியமா இருக்கும். எப்படி இப்படி ஒரு ஜீவன் இருக்க முடியும் இந்த உலகத்துல அம்மாவை தவிர? வாய்ப்பே கிடையாது, வேற யாருக்குமே அந்த வாய்ப்பே கிடையாது. எனக்கான கவிதை என் தாய் தான். நான் எப்பயுமே சொல்லுவேன். எங்க அம்மா அடிக்கடி சொல்லுவாங்க, உனக்கு நிரந்தர நண்பனும் இல்லை, நிரந்தர பகைவனும் இல்லடா, பகையானாலும் உறவாது. உனக்கு துரோகம் செய்த மனிதன் உன் எதிரில் வந்தாலும் அவனை பார்த்தாலும் நீ சிரிக்க கற்றுக்கொள். அந்த சிரிப்பு முதல் நாள் நட்பில் பழகியது போல இருக்க வேண்டுமா.
இதயத்துல வன்மத்தை சுமந்துட்டு சிரிக்க கூடாதடா, தூக்கி போட்டு சிரி. அவ்வளவுதான் வாழ்க்கை, அவ்வளவுதான். ஒரு மழை பெய்ததும் தரையில் இருக்கிற சில குப்பைகள் அடித்து ஓரமாக செல்வது போல வாழ்க்கை நாட்கள் செல்ல செல்ல துரோகங்கள்லாம் அப்படி தூக்கி போட்டு போயிட்டே இருக்கணும்டாம்பாங்க அம்மா. எவ்வளவு பெரிய பாடத்தை எவ்வளவு எளிமையா சொல்லி கொடுத்துருக்காங்கன்னு நான் நினைப்பேன். இப்ப வரைக்கும் என் மனைவி கேட்பாங்க, அவ்வளவு வேலை பண்ணிட்டு போயிட்டாலும் அந்த ஆள்கிட்ட போய் மறுபடியும் பேசுறீங்களே அப்படின்னு. நான் அம்மாவுக்கு தான் நன்றி சொல்லுவேன். எங்க அம்மா எனக்கு சொல்லி கொடுத்தது. பரவாயில்ல, ஏமாற்று. நான் என்ன சொல்றேன் சார், சிம்பிளா ஒன்று யோசிங்க. ஏமாத்தி பிழைக்கிறதை விட ஏமாறுறவனா இருக்கிறது பெட்டரா இல்லையா? நம்ம அந்த நிலைக்கு போய் கொடூரமான மனுஷனா மாறல, இல்ல இந்த நிலையில இருக்கோம். கொஞ்சம் விழிப்புணர்வா இருக்கணும். பரவாயில்ல, ஏமாத்திர ஏமாத்திட்டு போட்டு என்ன எப்படி. இவர் இயக்குனர் பிரேம் அவர்கள் சொன்னார் ஒரு இன்டர்வியூல, இந்த மெய்யழகன் படத்தோட இயக்குனர் பிரேம்குமார், அப்படி ஏமாத்தி என்ன சாதிச்சிட போறாங்கன்னார். உண்மை அதுதான். ஏமாத்துற அத்தனை பேருமே அடுத்து யார் ஏமாறுவான்னு தேடிட்டே இருப்பான். ஏமாறுறவன் அத்தனை பேருமே இனிமேல் நம்மளை இவனு ஏமாத்த மாட்டான், அடுத்தவன்ட்டையும் நம்பிக்கையோட பழகலான்னு பழகிட்டே இருப்பான். வாழ்க்கை இவனுக்கு வரங்களை தந்து கொண்டே இருக்கும். குற்றவாசி இல்லாம வாழலாம்ல, மகிழ்ச்சியா வாழலாம்ல, யாரை பார்த்தாலும் தைரியமா பார்த்து சிரிக்கலாம்ல, தலை கவிழ்த்து போக வேண்டாம்ல. இவ்வளவுதானே வாழ்க்கை, இவ்வளவுதானே சார் வாழ்க்கை. சந்தோஷமா இருந்துட்டு போயிட வேண்டியதுதானே. நான் வந்து ஏதோ ஒரு புத்தகத்துல நான் சொன்னா அது சரியா கன்வே பண்ணல, இந்த மேடையில சொல்றேன். ஒரு வழக்கு, ஒரு கேஸ் நடந்துகிட்டு இருக்கு. ஒரு பாட்டி வந்து குற்றவாளி கூண்டுல இருக்கு. ஒரு வக்கீல் போய் கேட்டிருக்காரு, நீ இந்த கேஸ்ல உன்னை ஏன் வந்து சாட்சி கூண்டுல நிறுத்திருக்கோன்னு தெரியுமான்னு. உடனே அந்த கிழவி சொல்லியிருக்கு, என்னை பத்தி தெரியுதெல்லாம் இருக்கட்டும், முதல்ல நான் உன்னை பத்தி சொல்றேன். யார? வக்கீல. அதனாலதான் கிராமத்து பக்கம் சொல்லுவான், 2 கிழவி இருந்தா 4 போலீஸ் ஸ்டேஷன் வேணுமா. ஏன்னா அவ்வளோ விஷயத்தை பண்ணி விட்டு போயிருங்க கிழவிங்க, அசராதுங்க, ஜாலியா பேசி விட்டு போயிருங்க. உன்னை பத்தி சொல்றேன்னு சொல்லுன்னு இருக்காரு இந்த வக்கீல். நீ சின்ன வயசுல எவ்வளவு பெரிய திருட்டு போய தெரியுமா? எங்க வீட்டுல மட்டும் இருந்து மட்டும் 2 சொம்பு கொண்டு போயிருக்க. நான் பார்க்க பார்க்க மளிகை கடையில இருந்து 2 முட்டாய் எடுத்துட்டு ஓடி போனேன். இன்னைக்கு நிலைமையை பாரு, கோட்டை போட்டு என் முன்னாடி வந்து நிக்கிறேன்னு இருக்கு. பகீர்னு ஆயிடுச்சு அவருக்கு. ஆனா அவருக்கு ஒரு ஆசை. அப்ப அவரை தெரியுமான்னு எதிர்கட்சி வக்கீல காமிச்சிருக்காரு.
கிளவி சொல்லிருக்கு, ஓ அவனா அப்படின்னு பார்த்துட்டு, உத்தம மாதிரி இப்ப நடிக்கிறானே, 1ஆம் நம்பர் பொம்பளை பொறுக்கி, ஊர்ல ஒரு பொம்பளை விட மாட்டான், அவன்கிட்ட இருந்து காப்பாத்துறதுக்கு பல பேர் ஊரை விட்டே போயிருக்கான், பொம்பளை பிள்ளைய பெத்தவன் இருக்கு. அவர் அங்கிருந்து அமைதியா இருக்கியா, ஏன் கேஸை பத்தி பேசிட்டு இருக்காரு அவரு. உடனே கோர்ட்டே கல கல கலன்னு சிரிச்சோடனே உங்களை மாதிரி ஜட்ஜு அரை மணி நேரம் கழித்து நீதிமன்றம் கூடுகிறதுன்னு போயிட்டு அவரோட ரூமுக்கு போய் அந்த 2 வக்கீல் வர சொல்லுனாராம். அந்த 2 வக்கீல் வந்து ஜட்ஜ் ஐயான்னு இருக்காங்க. ஜட்ஜு சொல்லியிருக்காரு, மறுபடியும் அரை மணி நேரம் கழிச்சு கோர்ட்டு கூடும், இந்த ஜட்ஜை பத்தி தெரியுமான்னு எவனாவது கிளவிட்டு கேட்ட பொண்ணே விடுவோம் உங்க 2 பேரையும் இருக்கார். அவ்வளவுதான். இப்ப இந்த நகைச்சுவை ஒரு 40 செகண்ட், ஒரு நிமிஷம் 1.5 நிமிஷம் போயிருக்குமானே. இந்த 1.5 நிமிஷத்துல நீங்க உங்களுடைய எல்லா பிரச்சனைகளையும் மறந்து இந்த பேச்சின் வழியா பயணிச்சீங்கல்ல, இதுதான் என் பேச்சுக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றியாக நான் நினைக்கிறேன்.